சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
Presidential Election twenty twenty-four.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்பதற்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மற்றும் ஒரு தேர்தல் முடிவு தபால் மூல வாக்கெடுப்புக்கான முடிவாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ரேகாஷினி, மாத்தளை மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்புக்கான முடிவுகள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதனை பார்க்க போகிறோம். அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் பன்னிரெண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு, ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று, Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து எண்ணூற்று பதினாறு, NamalRajapaksa பெற்றுக்கொண்ட வாக்குகள் முன்னூற்று எழுபத்தி இரண்டு. செல்லுபடியான வாக்குகள் இருபதினாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்று எண்பத்து நான்கு, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தோராயிரத்து நானூற்றி பன்னிரண்டு, பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தோராயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஏழு. மத்திய மாகாணம் மாத்தளை மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்புக்கான முடிவுகள் மீண்டும் உங்களுக்காக.
அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்து நூற்று எண்பத்து ஆறு. ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்து மூன்று. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து எண்ணூற்று பதினாறு. NamalRajapaksa முன்னூற்று எழுபத்து இரண்டு. செல்லுபடியான மொத்த வாக்குகள் இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்று எண்பத்து நான்கு. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தோராயிரத்து நானூற்று பன்னிரண்டு. பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் இருபத்தோராயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழு. இது மத்திய மாகாணம் மாத்தளை மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்புக்கான முடிவுகள்.
மொத்தமாக இருபத்தி இரண்டு மாவட்டத்திற்கான தேர்தல் மாவட்டத்துக்கான முடிவுகளாக தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள் எமக்கு கிடைக்கும். தற்பொழுது வரைக்கும் ரத்னபுரி, பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, காலி, திருகோணமலை, வன்னி தற்பொழுது மாத்தளை மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகள் தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகளாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இன்னும் நிறைய மாவட்டங்களில் வர இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இப்பொழுது குறைந்து வருவதாக தெரிகிறது. இருப்பினும் அங்கால் நூற்றி அறுபது தொகுதிகள் காணப்படுகின்றன. அதில் மொத்தமாக இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கான தேர்தல் முடிவுகளும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே மொத்த முடிவுகள் எதை சொல்கிறது? மும்முனை போட்டி என்றோம், முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் என்றோம். ஆனால் மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்? பெரும்பாலானவர்கள் எங்கு வாக்களித்திருக்கிறார்கள்? எந்த அளவுக்கு வாக்கு விகிதம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? இது தொடர்பான விபரத்தை உறுதிப்படுத்தி உங்களுக்கு தருவதற்காகவே நாம் இணைந்திருக்கிறோம். மிகப்பெரிய படை இதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது. கேபிட்டல் செய்தி பிரிவாக இருக்கலாம், கேபிட்டல் தொலைக்காட்சியாக இருக்கலாம். இப்பொழுது மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்க பெற்றிருக்கிறது. உறுதிப்படுத்தி அந்த தேர்தல் முடிவு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அது கொழும்பு மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவாக கொழும்பு மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்புக்கான முடிவுகள்.
அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இருபதாயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு. ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஐந்து. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் நான்காயிரத்து எண்பது. NamalRajapaksa பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐநூற்று.
யார் அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதி? ஆனால் இந்த பதவி காலத்தை பொறுத்தவரையில் பன்னிரண்டாவது ஜனாதிபதியாக இவர் இருக்க போகிறார். காரணம், ஏற்கனவே இரண்டு இரண்டு முறை மூவர் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார்கள். அதற்கிடையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட பின்பு நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்தது போல கோட்டபாய ராஜபக்ஷ மக்களால் வெளியேற்றப்படுகிறார். அதன் பின்பு ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வருகிறார். இன்னும் பதவிக்காலம் இருந்த பொழுதிலும் யாப்பின் அடிப்படையில் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த மாற்றம் சரியாக இருக்குமா? மக்கள் எதை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், எதை விரும்புகிறார்கள்? யாருக்காவது புதிய தலைமுறைக்கு அல்லது புதிய நபர்களுக்கு இந்த ஆட்சியை கொடுத்து பார்க்க போகிறார்களா? என்னவோ பார்த்து விட்டோம், எவ்வளவோ கேட்டு விட்டோம், நிறைய பட்டு விட்டோம், புதிய விடயங்களை கொஞ்சம் பார்க்கலாம் என்று முயற்சி செய்ய போகிறார்களா? அல்லது யாரும் கையெடுக்காத நேரத்தில் இவர் நாட்டை கையெடுத்தார் என்று அவருக்கு வாக்களிக்க போகிறார்களா? இல்லை போட்டியிடுவதற்கு முன் வந்தவர்களை கவனிக்க போகிறார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். உடனுக்குடன் உறுதிப்படுத்தப்பட்ட முடிவுகளை தர தயாராக இருக்கிறோம் இல்லையா ரேகாஷினி?
கண்டிப்பா ஹம்சி, பொதுவாகவே பார்க்கும் போது நீங்கள் ஆரம்பத்திலிருந்து சொன்னது போலவே இந்த முறை தேர்தலில் கணிப்பீட்டுக்கு வர முடியவில்லை. ஆரம்ப அதாவது கடந்த தேர்தல்களில் எல்லாமே அன்னளவாக நாங்கள் சொல்லிவிடலாம், இந்த நபர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று நாங்கள் குறிப்பிட்டு சொல்லிவிடலாம்.
ம்
ஆனால் இம்முறை தேர்தலில் போட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறது. அதுக்கு காரணம் ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னது போல நான்கு முனை போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நான்கு பிரதான வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும் போது எதிர்பார்ப்பு மிக்க ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. அதனால சரியான ஒரு கணிப்பீட்டுக்கு வர முடியவில்லை.
ஆம், ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற முடிவுகளை நிச்சயமாக முறையாக சரிபார்த்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்போம். இப்பொழுது தொடர்ச்சியாக நீங்கள் திரைப்படத்தோடு இணைந்திருக்கலாம். அதற்கிடையில் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவெளி.
A vote for change. A vote for the future. Presidential Election twenty twenty-four.
கேபிட்டலின் சிறப்பு தேர்தல் ஒளிபரப்பிற்கு அனுசரணை வழங்கியது.
தனிகம தங்க கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
வெனி.